இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்னா, பிராய்லர் கோழி சாப்பிடுறது ஆரோக்கியமாக ஆரோக்கியமற்றதான்னு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற கோழிகளை பாருங்கள், அதில் நிற்கவும் முடியலை, நடக்கவும் முடியலை, முடி எல்லாமே உதிர்ந்து போய் இருக்குது, நல்லா குண்டாக இருக்குது. இதை இதை சாப்பிடுறது ஆரோக்கியமாக இருக்குமா? நீங்களே கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக ஆரோக்கியமற்றது. இதை வந்து நம்ம அந்த வீடியோவில் பார்க்கும்போதும் தெரியுது. இப்போ நாட்டுக்கோழிகள் காட்டுக்கோழிகள் எல்லாமே எவ்வளோ தூரத்துக்கு பறக்குது, எவ்வளோ தூரத்துக்கு ஓடுது, அதை சாப்பிடுறது தான் நம்மளுக்கு ஆரோக்கியமானது. இருந்தாலும் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து தெளிவாக நாட்டுக்கோழிகளை சாப்பிட்றது தான் ஆரோக்கியமானதுங்கிறத நான் அந்த வீடியோவில் வந்து தெளிவாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அந்த வீடியோவை நீங்கள் வந்து கன் கண்டினியூவாக பாருங்கள். இருக்கிற அந்த வீடியோவில் பாருங்கள், நீங்கள் அதை அதை மேயிறதை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அதை வந்து எதை மேய்ந்து கொண்டு இருப்பது என்பதை நீங்கள் நல்லா பாருங்கள். அது பாருங்கள், புல்லையும் பூண்டையும் தான் சாப்பிட்டுட்டு. இங்கே நிற்கிற கோழிகள் வந்து எல்லாமே ஆறு மாதமானது. ஆனால் பிராய்லர் கோழி பாருங்கள், நாற்பது நாளே உண்டாக்கப்பட்டது. அப்படின்னா பாருங்கள், நாற்பது நாள் எது வரும்னா காடை தான் வரும். காடைக்கு மாதிரி இதை ஸ்பீஷிஸே மாற்றிட்டாங்க. இந்த வீடியோவில் பார்க்குறது பாருங்கள், கின்னி கோழி. கின்னி கோழி வந்து இது ஒரிஜினல் காட்டுக்கோழி, இது வந்து ஹைப்ரிடே பண்ணப்படலை. இந்த கோழிகளை பாருங்கள், இது எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது, எப்படி மேயுது, எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ எவ்வளோ சூப்பராக பறக்குதுன்னு மட்டும் பாருங்கள். சூப்பராக பறக்கும். இங்கே பாருங்கள், பறவை மாதிரி பறக்குது பார்த்தீங்களா? அப்படின்னா இது எவ்வளோ சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்குது. அப்படின்னா நீங்கள் வந்து இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிற இந்த கோழிகளை சாப்பிடும்போது தான் நீங்களும் அந்த மாதிரி ஆக்டிவாக இருக்க முடியும். நீங்கள் பிராய்லர் கோழியால் நடக்கவும் முடியல, ஊந்தும் போக முடியல. நீங்கள் அந்த கறியை சாப்பிட்டீங்கன்னா அதை மாதிரி தான் நம்மளும் இருக்க வேண்டியதாக இருக்கும். அது இது வந்து நமக்கு வந்து நம்ம பார்க்கும்போதே நம்ம அதெல்லாம் நம்ம வந்து புரிந்து கொள்ளலாம். ஆனால் சில டாக்டர்கள், சில மருத்துவர்கள் நாட்டுக்கோழியோட பிராய்லர் கோழி தான் ப்ரோட்டீன் இருக்குது, பிராய்லர் கோழி சாப்பிட்றது ரொம்ப நல்லது, அது வந்து எத்தனை ரெண்டு பெருவடை கோழிகளை மிக்ஸ் பண்ணி வந்தது தான், அது வந்து ஹார்மோன் ஊசியே போடலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஹார்மோன் ஊசி போடுறாங்களா போடலையாங்கிறத நீங்கள் நேரிலே பார்த்துருக்கீங்களா? அதனால் யாரும் ஏதாவது சொன்னால் உடனே அதை நம்பிடாதீங்க. ஏன்னா ஏமாத்துறவங்க வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து வேதம் சொல்லுகின்றது, நலமானதை எல்லாவற்றையும் சோதித்தறிந்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள் வசனம் சொல்லுது. அதனால் யார் எது சொன்னாலும் நம்பாதீங்க. நம்புனீங்கன்னா கடைசியில் நீங்கள் தான் ஏமாற்றப்பட வேண்டும். இப்போது பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த ஆடையும் பாருங்கள், இதெல்லாம் செம்மறி ஆட்டுக்கறி. இந்த கறி எல்லாமே அதை எதை எதை சாப்பிட்டுட்டு இருக்குன்னா அதை பாருங்கள், அவ்வளோ மூலிகைகள். இதில் எல்லா மூலிகைகளும் தான் அதை சாப்பிடுது பாருங்கள். அந்த ஆடு எப்படி சாப்பிடுது பாருங்கள், கீழா நெல்லி, குப்பை மேனி, எல்லா மூலிகையும் சாப்பிடுது. அப்படின்னா அது அதோட இறைச்சியில் என்ன இருக்கும்? அதோட மூலிகை தான் இருக்கும். ஆனால் பிராய்லர் கோழி வந்து என்ன சாப்பிடுது? மெடிசன்ஸ், மக்காச்சோளம், அதுக்கப்புறம் அந்த ஹார்மோன் ஊசிகள், தண்ணி ஃபுல்லாக மருந்து வைக்கிற தண்ணி தான் குடிச்சிட்ருக்கு. அப்புறம் அதோட அவுட்கம் எப்படி இருக்கும்? அதோட இறைச்சி, அது இறைச்சி ஃபுல்லாக கெமிக்கலாக தான் இருக்கும். இது எல்லாமே மூலிகையை சாப்பிடுது. நாட்டுக்கோழி, செம்மறி ஆடு, மாடு, இது எல்லாமே மூலிகைகளை சாப்பிடுது. அப்புறம் அதோட இறைச்சி எப்படியா இருக்கும்? மூலிகை இறைச்சியாக தான் இருக்கும். அது கெமிக்கலை சாப்பிடும்போது அதோட இறைச்சி எப்படி இருக்கும்? கெமிக்கலாக தான் இருக்கும். இதுதான் சயின்ஸே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. இப்போ பாருங்கள், நீங்கள் பெட்ரோலை போட்டுட்டு போகிறீங்க, சைலன்சர் வழியாக பெட்ரோலோட புகை தானே வரும், நிலக்கரியோட புகை வருமா? அது வராது. அப்புறம் எப்படி இந்த மருத்துவர்கள்லாம் அவங்க என்ன படித்திருக்காங்கன்னு எனக்கு புரியலை. இது ஒரு சின்ன சாதாரண பாமர மக்களுக்கே தெரியும், இதுதான் நல்ல உணவுன்னு நம்ம பார்க்கும்போதே வந்து தெரியுது.
இதில் சில மருத்துவர்கள் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. அதாவது பிராய்லர் கோழியில் போட்டு நல்லா மசாலா, மிளகு, நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்டோன்னா அதில் வந்து இருக்கிற கெமிக்கல்ஸ்லாம் வெளியே எடுத்து எடுக்கப்பட்டுருமா? என்ன கான்செப்டில் பேசுகிறாங்கன்னு எனக்கு புரியலை. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கெமிக்கலை போய் தண்ணிக்குள்ளே போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா அந்த கெமிக்கல் இல்லாமல் இருக்குமா?